வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த விநாயகபுரத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு செஞ்சி கிழக்கு ஒன்றிய அ இ அ தி மு க சார்பில் விழுப்புரம் மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் சி வி சண்முகம் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தையல் இயந்திரம், வேட்டி, சேலை, சமையல் அடுப்பு, விவசாயிகளுக்கான உபகரணப் பொருட்கள் போன்ற எண்ணற்ற பொருட்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான வாக்கு சேகரித்தார்.
இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்து ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்று நாலு வருஷம் ஆச்சு. இந்த நான்கு ஆண்டு காலத்திலே எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சா? கொடுத்த வாக்குறுதி எல்லாத்தையும் நீங்க ஸ்டாலின் நிறைவேற்றிட்டாரா? ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதி கொடுத்தார், எல்லாம் நிறைவேறிச்சா? இன்னும் பத்தே மாசம் தான் இருக்குது இந்த ஆட்சி முடியறதுக்கு. இந்த ஆட்சியை தூக்கி எறிவதற்கு, விரட்டி அடிப்பதற்கு, மக்களை பற்றி சிந்திக்காத, உங்களை பற்றி சிந்திக்காத, உங்களை பற்றி கவலைப்படாத, மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிற விலைவாசி உயர்த்ததை உயர்வுக்கு காரணமாக இருந்த அனைத்து வரிகளையும் உயர்த்திய, அனைத்து கட்டணங்களையும் உயர்த்திருக்கிற இந்த திமுக அரசை தூக்கி எறிய வேண்டிய காலம் விரைவில் வருகிறது. அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய். இன்னைக்கு எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் வருதா? வந்தவங்களுக்காக இப்ப முழு பைசா வருதா? பல இடத்துல நாலு மாசமா வரல, அஞ்சு மாசமா வரலன்றாங்க. ஆனா நாங்க என்ன சொன்னோம்? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறோம். நீ ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும் ஆயிரம் ரூபாய்க்கும் வித்தியாசமே தெரியாம போச்சு உங்களுக்கு. ஆயிரம் ரூபாய் பெருசா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பெருசா கூட தெரியல உங்களுக்கு. ரெண்டு கோடி இருபத்தி நாலு குடும்பத்துக்கும் மிக்சி, கிரைண்டர், ஃபேன் கொடுத்த ஒரே தலைவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். நாங்க என்ன சொன்னோம்? எடப்பாடியார் நாங்க ஆட்சிக்கு வந்தா ஆறு சிலிண்டர் தரணும். அன்னைக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய், இன்னைக்கு எவ்வளவு? தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாமா? கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய். இன்னைக்கு ஆறு சிலிண்டர் என்னாச்சு? ஆறாயிரம் ரூபாய் ஆச்சு. ஆஹ் இப்ப சொல்லு, நல்லா தரல தரலன்னு ஓட்டு போடும் போது ஞாபகம் இருக்கணும், நல்லா ஞாபகம் இருக்கணும். குத்தணும், எதுல குத்தணும்? ரெட்டையில குத்தணும். ரெட்டையில குத்துனா உங்க எல்லாருக்கும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும் கொடுப்போம், ரெண்டாயிரம் ரூபாயும் கொடுப்போம். எவ்வளவு நாள் தருவாரு எங்க எடப்பாடியார்? கேட்காம ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு பொங்கலுக்கு. உங்களுக்கு கொடுத்தாருல, அதுவே நீ ரெட்டையில போடு. எடப்பாடியார் முதலமைச்சரா வந்தா நீங்க கேட்காம அள்ளி கொடுப்போம், எல்லாருக்கும் கொடுப்பாரு. தாலிக்கு தங்கம் கொடுப்போம். உங்களுக்கு உங்க பிள்ளைகளுக்கு எல்லாம் லேப்டாப் தராங்களா?
அம்மா கொடுத்தாங்கல்ல, அம்மா கொடுத்தாங்கல்ல, எடப்பாடியார் கொடுத்தாருல, எல்லாருக்கும் கொடுத்தாரு, எல்லாரும் கொடுத்தாங்க. அம்மா கையில பணம் வச்சுக்கிட்டு அந்த அம்மா கொடுத்தது உனக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்தது, லேப்டாப் கொடுத்தாங்க, ஆடு மாடு எல்லாம் கொடுத்தாங்க, கோழி, பசங்க வீடு, முதியோர் ஓய்த்தவங்க. இன்னைக்கு எதுவுமே இல்லை. ஏன் இல்லை கேட்டா ஆயிரம் ரூபாய்.